சாயர்புரம் ஊருக்கு வடமேற்கு ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு தோட்டப்பகுதி. ஒரு ஏக்கரு எழுபது சென்ட் இந்த மாதிரி பிரித்து தோட்டம் போட்டிருக்காங்க.
பெருசாக இருக்கு. அதுக்கப்புறமா
தோட்டம் போட்டதை வாங்கியிருக்காங்க.
ஆமாம் சார், காய பாருங்க சார்,
ஆ.
மூன்று பேர் தோட்டத்துக்குள்ளே பார்க்க வந்திருக்கேன்.
காய பாருங்க.
இது முதல் தோட்டத்தில் ஒரு முதல் ஸ்கேனு.
சார் கம்மியாக போட்டாங்க.
ம் ம்.
இந்த ஏரியாவில் நீர்மட்டம் நாற்பது அடியிலே இருக்கும். எண்பது அடிக்குள்ளே தண்ணி வந்துடணும். நாற்பது அடியிலேருந்து எண்பது அடிக்குள்ளே ஸ்லாட்டட் பைப்பு, ஓட்டை பைப்பு இறக்கணும்.
செபத்தியாபுரத்துக்கு
சுற்றி வர கூழாங்கல் போட்டால் நல்லது. அதாவது கை போர்வெல் அல்லது கேலிக்ஸ் போர்வெல் பெஸ்ட்டு. நூறு அடி நூற்றி ஐம்பது அடி போர்வெல் ஆழம் போதும். ஏன்னா ஆழமாக போட வேண்டிய தேவையில்லைங்க.
இதில் மூணு போர் போட்டாங்க சார்.
பாத்தியா?
கீழே தண்ணி ஆழத்தில் தண்ணி வரப்போகிறது கிடையாது.
அது சொன்ன உடனே தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆஹா, இது ரிஸ்க்கு.
நம்மளுக்கே ரிஸ்க் எடுத்து தான் பண்ணிருக்கோம் சார்.
ஆமாம்,
அதுவே ரொம்ப திருப்தி இல்லை எனக்கு.
முதல் ஸ்கேனில் ஒரு சுமாரான அடையாளம்.
திருப்தி இல்லை என்ன? ஆ.
ஒரு ஈரம் சகதி அந்த மாதிரி கூட வந்துட்டு நின்று போயிடும். நீ நான் தண்ணி வர ரிப்போர்ட்டை காமிக்கேன் உங்களுக்கு.
ம்.
மெயில் நிறைய இருக்குன்னு.
ஆ, நிறைய.
ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் இல்லை.
அதில் எத்தனை இன்ச்சு மோட்ரு இருக்குது?
கை வச்சு.
மொத்த ஆழமே நூற்றி இருபது அடி தானே?
ஆமாம்.
முதல் நபர் தோட்டத்தில் மூணாவது ஸ்கேன் அடையாளம் தான் பெஸ்ட்டு.
ம் ம்.
அதில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது.
அப்புறம் ப்ராப்பராக கேலிஸ் போர் போட்டாலும் போட்டுக்கலாம்.
அதில் ஃபஸ்ட்டு அடையாளம் அதில் போர்வெல் போடலாம்.
கை போர் இந்த ஏரியாவுக்கு சூட்டபிள் வந்து கை போர் அல்லது கேலிஸ் போர் தான்.
ம் ம்.
மேக்ஸிமம் நூற்றி ஐம்பது அடி தான் போட போகிறீங்க.
ம்.
அது கேலிஸ் போரே போடலாம் அல்லது கை போரே போடலாம். கொஞ்சம் காஸ்ட்லி, ஒரு வாரம் டைம் எடுப்பாங்க.
ம் ம். ம்.
பக்கத்தில் இருந்து கவனிக்கணும்.
ம்.
ப்ராப்பராக கரெக்டாக ஓட்டை போய் பிறக்கிறாங்களா, கே இந்த இது கூழாங்கல் இறக்கு கூழாங்கல் இப்போ போடுறாங்களான்னு பார்க்கணும்.
ஓட்டு போட்டு இறக்குறாங்க. ம் ம்.
ஸ்லாட்டட் பைப்பு அதுக்குன்னே வாங்கணும். ஸ்லாட்டட் பைப்புனே இருக்குது தனியாக.
ஓ, சரி சரி.
இவங்களாம் வந்து ஓட்டை போடக்கூடாது.
ஆ ஆ.
ஸ்லாட்டட் பைப்புனே கடையில் இருக்கும், ஹார்ட்வேர் கடையில்.
சரி சரி.
அப்படி இந்த மாதிரி போருக்கு போடுறதுக்குன்னே கூழாங்கல் தனியாக விற்காங்க.
ஆ.
இல்லை வேறு கிடைக்கலன்னா நம்ம புதுக்கோட்டை பரம்பு ச அதில் இப்போ புறக்கினாலே போதும்.
இறக்கணும்.
சின்ன சின்ன கோழிக்காய் சைஸ் கல், அதோட சின்ன கல்.
ம். என்னைக்கு வேண்டியது. அது கூழாங்கல் எதுக்கு போடணும் அதுக்கு?
ஆ
அந்த மண் சரியாமல் இருக்கிறதுக்கு இதில் போட்டு போட்டு அடித்து.
ஆ. அதான்.
மொத்தமாக முதல்ல விஎம் சத்திரத்தில் போர் போட்டான்.
ம்
ஒரு போர் போட்டு இரநூறு அடியா இரநூத்தம்பது அடியா போர் போட்டான்.
ம் ஐயோ.
ஒரு சொட்டு தண்ணி இல்லை. நம்ம போட்டால் சுத்தமாக தண்ணியே வர மாட்டேன்ட்டு.
ம்
அப்புறம் சரி அப்படின்ட்டு அப்புறம் தான் இவங்களை கூப்பிட்டேன்.
சரி சரி சார்.
கூப்பிட்டாக்கா கொஞ்சம் தள்ளியே நல்லா தண்ணி இருக்கு. அவன் இது குச்சி வச்சு பார்த்து மார்க் பண்ணது அது சரியாக வரல.
ஆ
அப்புறம் அப்புறம் இவன் மார்க் பண்ணால் நல்லா தண்ணி இருந்தது.
சரி சரி. அப்படி இருந்து அந்த ஒரு தடவை அடிபட்டுருக்கோங்க.
ரெண்டாவது ஸ்கேன் இது, சாரி ரெண்டாவது தோட்டம். இதில் முதல் ஸ்கேனு
போரை போட்டு
நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம் தான்.
ஓகே.
கிழக்கு மேற்காக தான் ஸ்கேனிங். ஏன்னா இங்கே பாறை அமைப்பு வடக்கு தெற்கு. இந்த முதல் ஸ்கேன் முடிவில் இங்கே பாயிண்ட் எதுவும் அமையலை, எதுவும் இடம் அடையாளம் வைக்கலை.
நாலஞ்சு மாதம் வரும், கரெக்டாக வந்துடும். ஒரு அதுக்கு சோலாருக்கு உடனே கொடுத்துருவாங்க, சீனியர் போட்டு தான் ஆகும்.
இந்த பகுதியில் பல போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆன பிறகு தான் என்கிட்ட வந்திருக்காங்க.
மழை மழை காலம் வந்துடும் சார்.
அந்த மாதிரி
இதுக்கு முன்னாடி பல முறை இந்த ஏரியாவுக்கு நான் ஆய்வு பண்ணிக்கு வந்திருக்கேன்.
இந்த சோலாருக்கும் சீனியர் சீனியர்
ஐம்பது சென்ட்டுலேருந்து ஒரு ஏக்கரு ரெண்டு ஏக்கரு இந்த மாதிரி இருக்கிற தோட்டத்தை பிரித்து வாங்கியிருக்காங்க வாங்கியிருக்காங்க. தென்னை மரம்லாம் இருபத்தஞ்சி முப்பது ஆண்டு பழமையான தென்னை மரங்கள். இந்த ரெண்டாவது தோட்டத்தில் ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு, அறுபது அடி ஆழத்தில்.
சரி. ஆ
நான் ரிப்போர்ட் வந்து அறுபது மீட்டர்னு காட்டும். ஆக்சுவலாக அறுபது மீட்ரு கிடையாது, அறுபது அடி ஆழம் தான்.
குளத்து தண்ணியெலாம் இருக்குமான்னு தெரியல. அந்த ஏரியாலாம் எனக்கு தெரிஞ்சு குளம் அந்த மாதிரி. ஆமாம். ஆ ஆ அது வாட்டர் ஃபுல்லாக இருக்குமா இருக்கும். தண்ணியெலாம் இருக்குமான்னு தெரியல. இங்கே எங்கே தண்ணி வரப்போகுது என்ஜிஓ காலனி குளத்தில்? ஆமாம் ஆமாம். ம் ம் ம். அப்படியா? குளம்னா ஆ சரி சரி. கேட்பேன் கேட்பேன். ஆ பட் அங்கெல்லாம் தண்ணி இருக்க மாதிரி ஞாபகம் இல்லை.
இது மூன்றாவது ஸ்கே தோட்டம். இல்லை வடகிழக்கு மூலையிலேருந்து நாற்பது மீட்டருக்கு முதல் ஸ்கேனு. மினிமம் டெப்த்து தான், ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மீட்ரு தான். நீர்மட்டம் இருக்கிறது வந்து எண்பது அடிக்குள்ளே தான் எல்லா இடத்துலையும் காட்டிகிட்டு வருது. அறுபது அடியிலேருந்து எண்பது அடிக்குள்ளே. இந்த ஒரு ஸ்கேன் முடிவில் வடகிழக்கு மூலையில் அறுபது அடியில் இவங்களுக்கு நிலத்தடி நீர் மட்டம் இருக்குது. ரொம்ப சுமாரான மட்டம் தான், அதுவே போதும்னு நிப்பாட்டிட்டாங்க.
நீங்கள் வாங்கினேன் இல்லை சார்,
இவங்க வந்து இதில் அறுபது எழுபது அடிக்கு கிணறு அடிக்கலாம், இல்லைன்னா கை போர்வெல் பெஸ்ட்டு.
அப்படியா? உங்களுக்கு இன்டர்வியூ நான் எனக்கு இன்டர்வியூ முடியாது வாங்கினப்பா.
இந்த மூணாவது தோட்டத்தில்
நான் அருணை கூப்பிட்டேன் ஆக்சுவலாக அப்போது.
ஆ அது வரக்கூடாது சார்.
ஆமாம், வரலாம்.
அது ஏற்கனவே க- கருப்பு பணத்தை காட்டுறதுன்னு உட்காந்துருக்காப்ல. ஏன் நெருப்பு பினாமி இல்லை.
ஆ.
முதல் தோட்டத்தினுடைய முதல் ஸ்கேன் ரொம்ப சுமாரான ஒரு அடையாளம் இருக்குது. ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் வைக்கலை. மூணாவது ஸ்கேன் பெஸ்ட் அடையாளம் ஒன்று இருக்குது. இது ரெண்டாவது தோட்டத்தினுடைய முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் இல்லை. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு முதல் அடையா ஒரு அடையாளம் இருக்குது அறுபது அடிக்குள்ளே. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு எண்பது அடிக்குள்ளே ஒரு அடையாளம் இருக்குது. இது மூணாவது தோட்டத்தினுடைய ஒரே ஒரு இடம் அடையாளம் இருக்குது. பொதுவாக இந்த சாயர்புரம் முன்னாடி நிலத்தடி நீர் வளம் அதிகமாக இருந்த பகுதி. இப்போ வந்து நிலத்தடி நீர் வளமும் குறையுது, தரமும் குறையுது.